தம்பி, இன்னைக்கு என்ன கலெக்ஷனு புதுசாக வந்திருக்கு?
lycra pant வந்துருக்குதுண்ணே.
அப்படியா? எங்கே காட்டு பார்ப்போம்.
கிளாத்லாம் சூப்பராக இருக்குண்ணே. டூ ஃபிஃப்டி தானே.
சூப்பராக இருக்கே. டூ ஃபிஃப்டியா? அப்படியா தம்பி?
ஆமாண்ணே.
செம்மையாக இருக்கே. இது ஆஃபீஸு காலேஜுக்கு ரெண்டுக்கும் போட்டுக்கலாமா?
கிளாத்தெல்லாம் பாருங்க. ஆ போட்டுக்கலாண்ணே.
சூப்பராக இருக்குது தம்பி, சூப்பராக இருக்குது. ஃபார்மல் பேண்ட்டு மாதிரியே இருக்குது தம்பி.
கலர் காமிக்கிறேன் பாருண்ணே உங்களுக்கு.
அப்படியா? இது வேகமா பிஞ்சிராதா தம்பி?
கலர் நிறையா வச்சுருக்கேனே. இது பியாதுண்ணே, பியே பியாது. நீங்கள் இழுத்தே பாருங்கண்ணே.
அப் சூப்பராக இருக்கே. டச்சிங்லாம் செம்மையாக இருக்குது தம்பி. இற வெறும் இரநூத்தம்பது ரூபாயா?
வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தானே.
ஆஹா ஆஹா, செம்மையாக இருக்கே.
டபுள் எக்ஸ்எல் மட்டும் two two fif two
ஆ two seventy ஃபையா?
two seventy five.
ஆ super super தம்பி. கலரு கலர் காட்டுங்க பார்ப்போம்.
கலர் நிறையா இருக்குண்ணே நம்மள்ட்ட.
அப்படியா? ஆஹா, எப்படி இருக்கு பாருங்களே, செம்மையா இருக்கே.
கிளாத்து பாருங்கண்ணே, நீங்களே தொட்டு பாருங்க.
எங்கே இருங்க தம்பி பார்ப்போம். ஆஹா, ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது தம்பி. ஸ்டிச்சிங்லாம் பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் கிளியவே கிளியாது போலயே.
கிளியவே கிளியாதுண்ணே நம்மள்ட்ட.
ஆஹா, சூப்பராக இருக்குது. நீங்கள் ஆஃபீஸு காலேஜுக்கும் போட்டுக்கலாமா தம்பி?
ஆஃபீஸும் காலேஜும் போட்டுக்கலாண்ணே.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, செம்மையாக இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது போல இருக்குது தம்பி.
நிறையா இருக்குண்ணே, நிறையா இருக்குண்ணே.
ஆ சைஸு டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கோ? எம்முல இருந்து.
டபுள் எக்ஸ்எல் வரை, எம்முலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணே சைஸு.
அப்படியா தம்பி?
ஆமாண்ணே.
ஆ செம்மையா இருக்குது.
பெரிய ஆள் பெரிய ஆளும் வாங்கி போட்டுக்கலாண்ணே.
அப்படியா? அப்படி போடு. கலர் நிறையா இருக்கும் போலயே.
நிறையா வந்துக்கிட்டே இருக்கு, நீங்களே பாருங்கண்ணே. நம்ம ஃபர்ஸ்ட் லுக் மென்ஸ்வேர்னு திருச்சி புதுக்கோட்டையிலே இருக்கு.
ஆஹா ஆஹா, அப்படியா தம்பி? சூப்பராக இருக்கு தம்பி, சூப்பராக இருக்கு தம்பி, சூப்பராக இருக்கு.
பாருங்க, நம்மள்ட்ட நிறையா நிறையா கிளாத் இருக்கு, நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆஹா, கலர்ஸ் நிறையா இருக்கு. ஆ சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. செம்மையாக இருக்கே கலர்லாம். சூப்பர் சூப்பராக இருக்கு. ஓகே தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர்.